Hello guys, welcome back Thoufiq Games Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாப் 3 வேறு லெவல் 100 MB games பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வீடியோவில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மினி மிலிட்ரியா. இது வெறும் 53 MBயில் ஒரு வேறு லெவலான ஒரு கேம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே மினி மிலிட்ரி தான் முதல்ல ஒரு ஆன்லைன் FPS game. இதில் வந்து உங்களுக்கு கிராஃபிக்ஸோட லெவல் எல்லாமே ஒரு நல்லாயிருக்கும். ரொம்பவே மினியன் சைஸில் இருப்பாங்க. உங்களுக்கு ஷூட்டிங் கேம் தான். கன்ஸ் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், ஆளை நீங்கள் மாற்றிக்கலாம், நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வேரியண்ட்டான பிளேஸ் இருக்குது உங்களுக்கு. ரொம்பவே ஒரு யூனிக்கான கேமு. வேணால் ஃப்ரீ டைமில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா modern compact 5 mobile FPS game. இது வெறும் உங்களுக்கு 64 MBயில் ஒரு தரமான ஆக்ஷன் அட்வென்ச்சர் கேமு. ரொம்பவே யூனிக்காக இருக்கும். கிராஃபிக்ஸ் லெவல் ஒரு 64 MBயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் கிராஃபிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் விளாட்றப்ப அது ரியலிஸ்டிக்காக உணர்வீங்க. ஃப்ரீ டைமில் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று இதோட இது அடுத்தடுத்த லெவல் முடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் என்ன இருக்கும், அடுத்த லெவலில் என்ன இருக்கும்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கூட்டிக்கிட்டே போகும். அதோட இது வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஒரு 64 MBயில் இவ்வளோ இது கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். மூணாவதாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கேம் பார்த்தீங்கன்னா time pass game 100 in 1. இந்த ஐடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்துக்குமே ஒரு தரமான வேறு லெவல் கேமிங் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். டைம் பாஸ் கேம் ஒரு 100 கேமை ஒன்றா சேர்த்து ஒரே அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த ஒரு அப்ளிகேஷன் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு இதில் 100 கேம்ஸ் இருக்கும். இந்த சின்ன சின்ன கேம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்பவே ஒரு ரிலாக்ஸேஷிங்கான கேம்ஸு. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது புல் கட் பண்ணுறது சும்மா இருக்க டயத்தில் அப்படியே இழுத்து விட்டு நீங்கள் ஆஃப்லைன்லேயும் விளாண்டுக்கலாம், ஆன்லைன்லேயும் விளாண்டுக்கலாம். ஆன்லைனில் வந்து நேராக பிளேயர்ஸ் கூடயும் நீங்கள் விளாண்டுக்கலாம். நிறைய கேம்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து ரொம்பவே ரிலாக்ஸேஷனாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த இதுக்கு அப்படியே நீங்கள் அடிக்டாகவே ஆயிடுவீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 100 கேம்ஸுக்கு மேலே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஃப்ரீ டைமில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா மண்டே 5:30க்கும் சாட்டர்டே 5:30க்கும் கம்பல்சரி ஒரு வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். கேமிங்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அப்ளிகேஷன் தான் ஓப்பன் பண்ணி நான் பார்த்துட்ருக்கேன். நிறைய எக்கச்சக்கமான கேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டில் ஃப்ளிப்பு இது நீங்கள் Play Storeல போய் தனியாக டவுன்லோட் பண்ணோம்னாலே ஒரு 100 MBக்கு மேலே வரும். மினிமம் 100 MBக்குள்ளனாச்சும் வரும். இந்த அப்ளிகேஷனே மொத்தமே வந்து 58 MB என்னமோ தான். அதுக்குள்ளே உங்களுக்கு இவ்வளோ கேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே நிறைய கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக நம்ம டவுன்லோட் பண்ணுற கேம்ஸ்லாம் இதில் மொத்தமாக இருக்குது. ஃப்ரீ டைமில் இந்த கேமை டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னும் வேறு என்னென்ன வீடியோலாம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி போடுங்க. நான் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணி உங்களுக்கு வேண்டி வீடியோ போடுறேன்.